நம்ம நடிகர் ajithkumar பார்த்தீங்கன்னா பயணம் செய்வார் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஊனானா பைக் எடுத்துகிட்டு கிளம்பிடுவார். ஷூட்டிங்கில் ஏதாவது பிரச்சனை, கொஞ்சம் இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் மனஸ்தாபம், ஷூட்டிங் நிற்க போகுது அப்படின்னா மற்ற ஹீரோக்கள் மாதிரி என்னையா பிரச்சனை அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணி அந்த படத்தில் வர பிரச்சனையை நீக்கிட்டு ஷூட்டிங்கை ஆரம்பிக்க பதிலாக கிடைச்சா போதும், அதாவது இந்த ஸ்கூல் குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விட்டா எப்படி பதறி அடித்து வீட்டுக்கு ஓடுவாங்களோ சந்தோஷமாக, அது மாதிரி பைக் எடுத்துகிட்டு உடனே வேர்ல்டு டூர் கிளம்பிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம ரசிகர்கள், நக்கலாக சொல்லுவாங்க அஜித்தை வந்து. ஆனால் இப்போது ajithkumar வந்து பயணம்னா என்ன அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்க உரையை அவரே வீடியோவில் தோன்றி கொடுத்துருக்காரு. அதாவது நமக்கே தெரியும், ajith அவர்கள் வந்து இந்த வேர்ல்டு டூர் பைக்கில் வந்து சுற்றுப்பயணம் போகிறாரு. பல வருடங்களாக அதை போயிட்டுருக்காரு. அப்பப்போ அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இப்போது அப்போ அவர் சொன்ன ஒரு வீடியோ கிளிப்பிங்ஸை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க போல். ajithkumar பயணத்தை பற்றின பல நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு அந்த வீடியோவில். அப்படி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது அதிகமாக பயணம் செய்யுங்கள், பயணத்தை விட சிறந்த கல்வி இருக்கவே முடியாது. சாதி மதம் மனிதர்களை வெறுக்க வைக்கும், நாம் சந்திக்காதவர்களை கூட சந்தேகப்பட வைக்கும். ஆனால் பயணங்கள் வெவ்வேறு நாடுகளையும் மதங்களையும் சேர்ந்தவர்களுடன் பழகி அவர்களின் கலாச்சாரத்தை உணர வைக்கும். அதை அனுபவிக்கும் போது உங்களை சுற்றியிருப்பவர்கள் மீதும் அன்பை பொழிய செய்யும். பயணங்கள் உங்களை மேலும் மேலும் சிறந்த மனிதனாக மாற்றும் அப்படின்னு வீடியோவில் சொல்லியிருக்காரு. ஸோ இதை கேட்ட ajith ரசிகர்கள்லாம் உண்மையாலுமே பூரிச்சு போய் thank you Thala, I love you Thala அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அஜித்தை வந்து வாழ்த்திட்டும் பாராட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கடுமையான விமர்சனங்களும் வரத்தான் செய்யுது. அப்படி என்ன விமர்சனம்னா, முதல்ல நீங்கள் உங்கள் ரசிகர்களை நேசிங்க, ரசிகர்களை வந்து வருஷத்தில் ஒரு தடவையாவது சந்தித்து ஃபோட்டோ எடுத்துக்கங்க. உங்களை இவ்வளோ பெரிய பயணத்துக்கு வழிகாட்டினதே உங்கள் ரசிகர்கள் தான். அவங்க கொடுத்த டிக்கெட் பணத்தில் தான் இன்றைக்கி வந்து கோடி கோடியை சம்பாதிச்சு நீங்கள் வந்து பல நாடுகள் உலக நாடுகள்லாம் சுற்றுப்பயணம் சொல்கிறீங்க, சுற்றுப்பயணம் போகிறீங்க. அப்படிங்கும்போது அந்த ரசிகர்களை வந்து நீங்கள் முதல்ல நேசிக்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். முதல்ல சக மனுஷனாக மதியுங்க. எங்கேயாவது ஒரு பப்ளிக் பிளேஸில் வந்து உங்கள் கூட ஒரு செல்ஃபி எடுத்தால் கூட உடனே அந்த ஃபோனை பிடுங்கி வச்சிடுறீங்க, அந்த ஃபோனை பிடுங்கி ஃபோட்டோ டெலிட் பண்ணுறீங்க. சரி, இதெல்லாம் கூட உங்கள் பர்சனல் விஷயம் சொல்லலாம். ஏன் வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு படம் நடிக்கும் போதோ இல்லை முடியும் போதோ அந்த ரசிகர்களை கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்படியெல்லாம் இருக்கும்போது நீங்கள் எப்படி வந்து மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எதிர்ப்புகளும் ஒரு பக்கம் வரத்தான் செய்யுது. ஸோ ரெண்டு தரப்பும் பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் வழக்கம் போல் சோசியல் மீடியாவில் சண்டை போட ஆரம்பித்தாங்க. இதில் யார் மேலே சரி யார் மேலே தப்பு, ajith சொன்னது சரி செய்யறது தப்பா, அவர் ரசிகர்களை சந்தித்து ஃபோட்டோ எடுத்துக்கணுமா, இல்லை இந்த மாதிரி அட்வைஸ் எல்லாம் போகிற போக்கில் வந்து சொல்லி விட்றதா, இதில் வந்து அவர் முதல்ல வந்து அதை கடைபிடிக்கணும், மற்றவங்களுக்கு அதை அட்வைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா? இது பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.